Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களின் மதிப்பு எவ்வாறு உயர்த்துவது, அது மட்டும் இல்லை அது எந்தெந்த விஷயத்தில் வெளிப்படும் அப்படிங்கிறத பற்றி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான சேமிப்பு வீடியோவும் உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேங்க. வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களின் மதிப்பை உயர்த்துவது எப்படி, அதன் வழிமுறைகளும் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பெண்களின் மதிப்பை உயர்த்தும் ரகசியத்தையும் அதன் சில வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னென்னங்கிறது ஒன்று பை ஒன்னாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பெண்களின் மதிப்பை சமுதாயத்திலும் தனிப்பட்ட வாழ்விலும் உயர்த்துவது என்பது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அது ஒரு நாகரிகமான சமுதாயத்தின் அடையாளம். பெண்களின் மதிப்பை உயர்த்த உதவும் ஒரு சில வழிமுறைகள். பெண்கள் சமுதாயத்தில் தன் மதிப்பை தனிப்பட்ட விஷயத்தில் உயர்த்துறதுங்கிறது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் மட்டுமல்லங்க, அது ஒரு நாகரிகமான சமுதாயத்தின் நமக்குன்னு கொடுக்கப்படுற ஒரு அடையாளம். பெண்ணின் மதிப்பை உயர்த்துற ஒரு சில வழிமுறைகள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அறிவு சார்ந்த ஆற்றல். ஒரு பெண்ணின் உண்மையான அழகு அவளது உருவத்தில் இல்லை, அவளது அறிவிலும் திறமையிலும் தான் உள்ளது. கற்றறிந்த ஒரு பெண் குடும்பத்தையே வழிநடத்தும் திறன் கொண்டவள். உண்மைதானங்க. உண்மையான அழகு என்பது உருவத்தில் கிடையாது, அவங்கவுங்க பெற்றிருக்க அறிவிலும் அவங்களுடைய திறமையிலும் தாங்க இருக்குது. ஒரு பெண் கல்வி பெற்றிருந்தானா அந்த குடும்பம் முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாங்க, உறுதுணையாகவும் இருக்க முடியும். அதனால் ஒரு பெண்ணுக்கு அழகு எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த ஆற்றல் தாங்க. அறிவும் அவங்களுக்கு இருக்கிற ஆற்றல் மட்டுமே உண்மையான திறமையை கொண்டதுங்க. இது மட்டும்தான் அவங்களுக்கு உண்மையான அழகை தேடி தரும். உருவமும் அவங்களுக்கு இருக்கிற நிறமும் கிடையாது. பொறுமை என்னும் ஆயுதம். உலகிலேயே கடினமான சூழலையும் சகித்து கொள்ளும் பொறுமை பெண்ணிற்கு உண்டு. இந்த பொறுமை பெண்ணிற்கு உண்டு. இந்த பொறுமையே அவளை சுற்றியுள்ளவர்களை தன்வசப்படுத்தும் மாபெரும் சக்தியாகும். பொறுமை என்பது பெண்ணுக்குரிய ஒரு தனிப்பட்ட பெருமைன்னு தாங்க சொல்லணும். பெண்ணுக்கு இருக்கிற பொறுமை எதை பற்றினா அவங்க சுற்றத்தாரையும் சரி, நம்ம பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எப்பேற்பட்டவங்களாலையும் அவங்களுடைய அன்பை வச்சு பொறுமையை வச்சு தன் வசப்படுத்திக்க முடியுங்க. உலகிலேயே கடுமையான சூழலையும் சகித்து கொள்ளும் பொறுமை பெண்ணிற்கு மட்டும்தான் உண்டு. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மனசுக்கு எவ்வளோ பெரிய வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு துன்பத்தையும் தாங்கி கொண்டு அவங்க தன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி வழிநடத்தி போகிறதுக்கு அவங்க பொறுமை மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். வேறு எதுவுமே காரணமாக இருக்க முடியாது. பழமொழியே உண்டுங்க, பொறுத்தால் தான் பூமி ஆள முடியும், பொங்குனா ஒன்றுமே செய்யறதுக்கு முடியாதுன்னு. பொறுத்தவங்க தான் பூமி ஆளலாங்க. கடல் பொங்குனுச்சுன்னா என்ன பண்ணணும்? பொங்குனா ஒன்றுமே செய்யறதுக்கு முடியாது. அதனால் பெண்ணுக்கு பொறுமைங்கிற ஒரு சக்தி கடவுள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பெண்ணிற்கே அது பெருமைக்கு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயங்க.
முடிவெடுக்கும் திறன். பெண்கள் இயல்பாகவே ஆண்களை விட சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். இக்கட்டான சூழலில் பதற்றமடையாமல் சரியான முடிவெடுப்பது பெண்ணின் மதிப்பை உயர்த்தும். கரெக்டு தானுங்க. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளால் கரெக்டாக ஒரு முடிவெடுத்துட முடியும். கரெக்டாக ஒரு நிர்வாகத்திறமையை நம்மளால் கொண்டு வந்துட முடியுங்க. ஆண்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் காசு இருந்தால் எப்படி பட்ஜெட் போடுறதுன்னு தெரியாது, என்ன பண்ணுறது, அடுத்த கட்ட சூழலை நம்ம எப்படி முன்னோக்கி செல்வோம் அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனால் பெண்கள் வந்து இதை எப்படி சமாளிக்கணும், இதை எப்படி கொண்டு போகணும், குடும்பத்தை எப்படி நம்மளால் நல்வழிப்படுத்தி எடுத்து செல்ல முடியும், முன்னேற்றத்துக்கு என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம கரெக்டாக பட்ஜெட்டும் போட்டுருவோம். நம்மளால் அதை எடுத்து செல்கிறதுக்கும் முடியுங்க. முடிவெடுக்கும் திறனும் அந்த பெண்களுக்குரிய பெருமையே சேருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சூழலையும் பதற்றம் அடையாமல் முடிவெடுக்கணும். நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஐயோ இது வந்து பிரச்சனையாக இருக்குது, இதை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு எந்த ஒரு பதற்றமே இல்லாமல் சரியான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு பெண்களால் கண்டிப்பாக முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இனிமையான பேச்சு. கடுஞ்சொல் பேசாத பெண்ணே வீட்டில் லட்சுமி என்பார்கள். ஒரு பெண்ணின் மென்மையான மற்றும் இனிமையான பேச்சு அவளது கௌரவத்தை பன்மடங்கு உயர்த்தும். உண்மைதானங்க. கடுஞ்சொல் பேசாத பெண்ணே வீட்டின் லக்ஷ்மி என்பார்கள். ஒரு பெண்ணின் மென்மையான மற்றும் இனிமையான பேச்சு அவளது கௌரவத்தை சிகரத்தின் பன்மடங்கு உயர்த்தும். நம்மளுடைய மென்மையான பேச்சு இங்கே வீட்டில் மட்டும் கிடையாது, வெளியிலையும் சரிங்க. நம்மளுடைய மதிப்பை உயர்த்துறதுக்கு நம்மளுடைய பேச்சு ரொம்பவும் முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துலையும் அமைதியாக இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த இடத்துலையுமே ஒரு கடுஞ்சொல்லும் வீசிடக்கூடாது. வீட்டிலேயே ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிடு சிடு சிடுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து அக்கம் பக்கத்தாரும் பேசுகிறதுக்கு பயப்படுவாங்க, வீட்டில் இருக்க பிள்ளைங்களும் பேசுகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் பாருங்கள் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது கூட நம்ம காதில் விழுவாது. கிட்ட போய் நின்னாதான் அவங்க பேசுகிறது என்னங்கிறதே நமக்கு புரியும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இனிமையான பேச்சு அவங்களுக்கும் நமக்கும் ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்ம வந்து எப்பயுமே அடுத்தவங்கள்ட்டையும் சரி வீட்லேயும் சரி இனிமையான பேச்சை வந்து நம்ம எப்போவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கனம் மற்றும் மேலாண்மை. செல்வத்தை ஈட்டுவதை விட அதை சரியாக பராமரிப்பது கடினம். ஒரு பெண் தனது குடும்பத்தின் பொருளாதாரத்தை சீராக நிர்வகிக்கும் போது அவர் அந்த வீட்டின் ஆளுமையாக மாறுகிறாள். சிக்கனம் மற்றும் மேலாண்மை. செல்வத்தை ஈட்டுவதை விட அதை சரியாக பராமரிப்பது தாங்க ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து சம்பாரிச்சிட்டு வந்துடலாம், சம்பாரிச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கலாம். ஆனால் அதை செலவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எப்படி செலவு பண்ணணும், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்தணும், எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது, எது நல்ல தேவை, எது செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து முடிவெடுக்கிறங்கிறது ஒரு பெண்ணால் மட்டும்தாங்க முடியும்.
தன்னுடைய குடும்பத்தின் பொருளாதாரத்தை நிர்வகித்து அவள் வந்து அந்த வீட்டை ஆள்றதுக்குரிய தகுதியும் அந்த பெண்ணின் பெருமையை சேருங்க. தைரியம். ஆண்களை விட பெண்கள் அதிக மன உறுதி கொண்டவர்கள். ஆபத்து காலங்களில் குடும்பத்தை காக்கும் அரணாக திகழ்வது பெண்ணின் சிறப்பு. கண்டிப்பாங்க, தைரியங்கிறது பெண்களுக்கே இருக்கிற ஒரு சிறப்புங்க. அது பெருமையும் கூட. நமக்கு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமான மன உறுதி அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலும் நம்ம சீக்கிரம் துவண்டுட மாட்டோம். எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு உண்டு. அது வந்து வீட்டில் இருக்கிற கணவர்மார்களால் வந்தாலும் சரி, வெளியே அக்கம் பக்கத்தில் வந்தாலும் சரி, வேலைக்கு போகிற இடத்துல வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஆபத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஆண்களுக்கு வெளியில் ஒருத்தவங்க சீன்னு சொல்லிட்டாலே அவங்க வந்து அதை போட்டு உறுத்திக்கிட்டே இருப்பாங்க. டென்ஷன் ஆகும். அவங்க டென்ஷனை கொண்டு வந்து நம்மள்ட்ட காமிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எதையுமே இல்லாத போல் நம்ம எப்பயும் நடக்கிற மாதிரி செவனேன்னு இருப்போம். நம்மளுடைய மனதைரியம் நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயங்க. பக்தி மற்றும் ஒழுக்கம். ஒழுக்கமான வாழ்வும் இறைநம்பிக்கையும் ஒரு பெண்ணிற்கு சமூகத்தில் தனி மரியாதையை பெற்றுத்தருங்க. நம்மளுடைய பக்தியும் நம்மளுடைய ஒழுக்கமான நடவடிக்கையுமே நம்மளையும் சரி, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சமூகத்திலையும் நமக்குன்னு ஒரு நல்ல பெயரும் இருக்குங்க. ரகசியம் காத்தல். நம்பிக்கைக்குரியவர்களாகவும் குடும்ப ரகசியங்களை காப்பவளாகவும் இருக்கும் பெண்ணை உலகம் போற்றும். நம்மளுடைய ரகசியத்தை எக்காரணத்தை கொண்டும் எப்பயுமே வெளியில் சொல்லக்கூடாது. நம்ம குடும்ப சண்டையாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்கள்ட்ட நம்ம பகிர்ந்துக்க கூடாதுங்க. அது ஏன்னா அது நமக்கே ஆபத்தாக முடியும். நம்ம ஒரு விஷயம் ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த ஒரு விஷயத்தில் வெற்றி அடையும் வரை யார்கிட்டையும் அதை நம்ம பகிர்ந்துக்க கூடாது. ரகசியத்தை நம்ம வெளியில் சொல்லிட்டோன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் நம்பிக்கை உரியவங்களாக இருக்க மாட்டோம். வெளியில் உள்ளவங்களுக்கும் நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணம் வராதுங்க. நம்மளுடைய ரகசியம் காத்தலும் நம்மளுடைய ரகசியத்தை பாதுகாக்கிறதும் நம்மளுடைய கடமைங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரகசியத்தை வச்சு நம்ம குடும்ப முன்னேற்றம் அடையிறதுக்கும் நம்ம பெருமையாக. ரகசியம் எப்படி காக்கப்படணும், எதெல்லாம் சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே இது விரிவாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா தாய்மை. ஒரு தாயாக குழந்தைகளை நற்பண்புகளுடன் வளர்ப்பது ஒரு பெண்ணின் மதிப்பை சிகரத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறதுல நம்மளுடைய நற்பண்புகளை எல்லாத்தையும் சொல்லி இந்த பிள்ளைங்களுக்கு வளர்த்தோன்னா நம்ம மதிப்பு இன்னும் பல மடங்காக தாங்க உயரும். ஒரு குழந்தை நம்ம வீட்டில் நற்பண்புகளோட வளர்ந்து சமூகத்தில் நல்ல மதிப்பை தேடி நமக்கு தருதுன்னா அது தாயோட வளர்ப்பாக மட்டும்தாங்க இருக்கும். தாய் இல்லாத குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் நல்லபடியாக வளர்றாங்க, ஒரு சில பேரை பாருங்கள் அவங்களுடைய வாழ்வே சீரழிந்து போகுதுங்க. தாய்மைங்கிறது ஒரு குழந்தைகளை எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களை நம்மளால் சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியுமோ, நல்லது இது கெட்டது இதுன்னு நம்ம வந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து வளர்த்து இந்த பிள்ளைங்க ஒரு சமூகத்தில் ஒரு முன்னேற்றம் அடையும் போது அந்த பெருமை வந்து நம்மளை தாங்க சேரும். அதனால் தாய்மைங்கிறது பெண்ணிற்குரிய பெருமையேங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா விசுவாசம். தனது துணைக்கும் குடும்பத்தினருக்கும் உண்மையாக இருப்பது பெண்ணின் மிகப்பெரிய பலம். உண்மைதானங்க. விசுவாசமாக இருக்கிறது தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய துணைக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து விசுவாசமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையும் சரி, நமக்கு துணையானவங்களுக்கும் சரி, என்றைக்குமே துரோகம் நினைக்கக்கூடாது. அவங்கள்ட்ட எந்த பொய்யும் உரைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கணுங்க. இந்த மாதிரி பகிர்வது மூலம் நமக்கு வந்து குடும்பத்துலேயும் சரி, நம்மளுடைய கணவர்மார்ட்டையும் சரி, நமக்கு நல்ல ஒரு பேரும் இருக்கும். நம்மளுடைய பெருமையை இன்னும் கொஞ்சம் அது அதிகரிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சமயோசித புத்தி. இக்கட்டான நேரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவரது மதிப்பை உயர்த்தும். கரெக்டு தானேங்க. இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளுடைய புத்திசாலித்தனமாக செயல்படுவது நம்மளுடைய மதிப்பை இன்னும் கொஞ்சம் உயர்த்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை. எதற்காகவும் தனது கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது. நம்மளுடைய எல்லா விஷயத்துக்கும் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுயமரியாதை மட்டும்தாங்க. எந்த ஒரு கட்டத்திலையும் நம்ம எதை இழந்தாலும் சரி, நம்மளுடைய சுயமரியாதையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இழந்துடக்கூடாதுங்க. அப்பேற்பட்ட வாழ்க்கையே நமக்கு வேண்டாங்கிற மாதிரி நமக்கு தோணும். பெண்களுக்கு ரொம்பவும் முக்கியம் சுயமரியாதை. இந்த சுயமரியாதையை பற்றி பெரிய விளக்கமே நான் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். சுயமரியாதை எதற்காகவும் தனது கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது நமக்கு நாமே பெருமை சேர்த்துக்கிறதுக்கு சமங்க. சுயமரியாதைங்கிறது ஒரு பெண்ணுக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கடமை உணர்வு. தனக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுதல். கடமை உணர்வுங்கிறது நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம யாருக்கு கடமை உணர்வு பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணவருக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் நம்மளுடைய பொறுப்பை கடமையுடன் செஞ்சு அவங்கள வந்து அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட குடும்பத்துக்கு நம்ம கடமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விருந்தோம்பல். வீட்டிற்கு வருபவர்களை அன்புடன் உபசரிப்பது ஒரு பெண்ணின் உயரிய பண்பு. அது எல்லாருக்குமே ஒரு உரிய குணந்தாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள யார் தாங்க உபசரிக்காமல் இருப்பா? யார் விருந்தாளிங்க எப்படா வருவாங்கன்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வந்தால் அதை செய்யணும் இதை செய்யணும்னு அந்த இனிய முகத்துடன் வரவேற்று நம்ம சமைச்சு கொடுக்குற சாப்பாடு, அவங்கள உபசரித்து அவங்கள வீட்டுக்கு நல்விதமாக அனுப்பி வைக்கிறதுல நமக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷங்க. இதிலேயே நம்மளுடைய பண்பும் உயரும், நம்ம பெருமையும் எப்பயும் பேசப்படும். அந்த பொண்ணு வீட்டுக்கு போனால் இப்படி பார்த்தா அப்படி பார்த்தாங்கிற பெருமை நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, வெளியிலையும் பேசுவாங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடக்கம். அடக்கம் தேவையற்ற இடங்களில் அமைதியை காப்பது, தற்பெருமை பேசாமல் இருப்பதும் அவளது ஆளுமையை மேம்படுத்தும். உண்மைதானுங்க. தேவையற்ற இடங்களில் அமைதி காப்பதும் தற்பெருமை பேசாமல் இருப்பதும் அவளது ஆளுமையை மேம்படுத்தும். நம்ம தேவையான இடத்தில் தேவையற்ற இடத்துல நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எவ்வளோ ஒரு சண்டையாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளையும் நம்ம வந்து பேசினாலும் சரி மற்றவங்க, அந்த இடத்துல நம்ம அமைதி காத்து போகிறது நம்மளுடைய பெருமையை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆளுமையையும் மேம்படுத்தும். நம்ம வந்து நம்மளை பற்றி எப்பயுமே தற்பெருமை மற்றவங்கள்ட்ட பேசக்கூடாது. நம்மளை பற்றி தான் எல்லாருமே பேசுகிற மாதிரி நம்ம இருக்கணுங்க.
ஒரு பெண்ணின் கல்வி, அறிவு மற்றும் தைரியத்தை பெற்று திகழும் போது அவள் ஒரு தேசத்தையே மாற்றும் வல்லமை பெறுகிறாள். ஒரு பெண் கல்வி, அறிவு மற்றும் தைரியத்தை பெற்று திகழும் போது அவள் ஒரு தேசத்தையே மாற்றும் வல்லமை பெறுகிறாள். உண்மைதானங்க? ஒரு பெண்ணுக்கு எது ரொம்ப முக்கியம்னா கல்வி, அறிவு. இது ரெண்டுமே இருந்தாலே போதும், தைரியம் தானாக வருங்க. தைரியம் தானாக இருந்து இது மூணுமே ஒரு சேர இருந்தால் ஒரு தேசத்தையே மாற்றும் வல்லமை ஒரு பெண்ணுக்கு இருக்குது. இந்த பெருமை வந்து பெண் குலத்தையே சேருங்க. ஒரு பெண்ணின் மதிப்பை உயர்த்துவது என்பது அவளுக்கு சலுகைகள் வழங்குவதல்ல, அவருக்குரிய சமமான உரிமைகளை வழங்குவதாகும். கரெக்டு தானேங்க? ஒரு பெண்ணின் மதிப்பை உயர்த்துவது என்பது அவளுக்கு சலுகைகள் வழங்குவதல்ல. இதை பண்ணு இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சலுகை கொடுக்கறது கிடையாது. அவளுக்குரிய சமமான உரிமைகளை வழங்குவதாகும். நம்ம வீட்டில், நம்ம பிறந்த வீட்டில் நமக்கு என்ன மதிப்பு இருந்ததோ அதே மதிப்பு புகுந்த இடத்துலையும் இருக்கணும். நமக்குரிய நம்ம படித்த படிப்புக்குரிய மரியாதையும் நம்ம படித்த ஒரு இதுக்கான ஒரு கௌரவத்தையும் நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு கொடுக்கணும். இது மட்டும்தான் நம்மளுடைய உரிமைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். இதுதான் நமக்கு வந்து வழங்கக்கூடிய பெருமைகளே முக்கியமான ஒன்றுங்க. ஒரு பெண்ணின் மதிப்பை உயர்த்துவது என்பது அவளுக்கு சலுகைகள் வழங்குவதல்ல, அவளுக்குரிய சமமான உரிமைகள் வழங்குவதாகும். இதில் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒரு பெண்ணின் பெருமை இதெல்லாம் வந்து நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் ஒரு பெண்ணுக்குரிய பெருமையை சேரும் அப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வாங்க சேமிப்பு வீடியோ பார்த்துடலாம். இன்றைய தின சேமிப்பு பார்த்தீங்கன்னா டெய்லி மணி சேவிங் மெத்தடை தாங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். டெய்லி வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சாதான் சிறு துளி பெருவெள்ளம், சிறுக சேர்த்தாதான் மழை போல் நம்மளால் இருக்கிறதுக்கு வாடுறதுக்கு முடியும். ஒரு ஒரு ரூபான்னு பார்க்காதீங்க. 10 ரூபா, 10 ரூபா, 10 20 ரூபா, 200 ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணி நம்ம சேமிக்கிறதுக்கு நினைக்கணுங்க. 5 நாளைக்கு தான் மணி சேவிங் சேலஞ்ச் சொல்லியிருக்கேன். அது எப்படி சேர்க்கலாம், எப்படியெல்லாம் சேர்க்கலாம், நம்மளுக்கு வந்து எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ வட்டி கிடைக்கும், நம்ம 5 வருஷத்துக்கு நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்கும், ஒரு வருஷத்தில் நமக்கு எவ்வளோ காசு இருக்கும், மாதம் எவ்வளோ சேமிக்க முடியுங்கிறத சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 20 ரூபா கணக்கு பண்ணி தான் ஒரு நாளைக்கு நம்ம சேர்க்க போகிறோம். அது 20 மடங்காக சேர்க்க போகிறோம். 20 ரூபானா டெய்லி 20 ரூபா கிடையாது. அதை டபுளாக்கி டபுளாக்கி நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு சேமிங்க. எதுக்கு சேர்க்க போகிறோம், என்னத்துக்கு சேர்க்க போகிறோம், இந்த காசு எதுக்கு பயன்பெறும், எதை நோக்கி நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னு ஒரு கனவுகளோடும் குறிக்கோளோடும் கண்டிப்பாக சேமிக்க ஆரம்பிங்க. ஒரு இடம் வாங்கணும், இந்த வருஷம் நம்ம வந்து லீஸுக்கு வீட்டில் இருக்கிறோம், வாடகை வீட்டில் இருக்கிறோம், அடுத்த வருஷம் ஒத்திகைக்கு போயிடணும், இல்லை இந்த வாட்டி நம்ம ஒத்திகைக்கு இருக்கிறோம், ஒரு இடத்த நம்ம கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட நம்ம சேமிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இல்லை நமக்கு 1 லட்சம் 2 லட்சம் கடன் இருக்குது, ஒரு 5 வருஷத்துக்குள்ளே எப்படியாச்சும் இந்த கடன் நம்ம கொடுத்து முடிச்சிடணும், நமக்கு இருக்கிற குறைவான வருமானத்தை வச்சு நம்ம எப்படியாச்சும் சேமித்து இந்த கடனை அடைக்கணும். இல்லை பிள்ளைங்க படிப்புக்கு 5 வருஷம் கழித்து நம்ம வந்து பணம் கட்டணும். இப்போ எல்லாம் வந்து காசு கொடுத்தா தான் கல்விங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. காசு கட்டணும் அப்படிங்கிற ஒரு சமயத்தில் நம்ம சிறுக சேமிச்சாதான் நம்மளால் கட்டுறதுக்கு முடியும். மொத்தமாக யார்கிட்ட போய் ஒரு 2 லட்சம் காசு கேட்டு பாருங்க, தருவாங்களா? தரமாட்டாங்க. ஏன்னா நம்மளே வந்து குறைந்த சம்பளத்தில் இருக்கிறோம், நம்மளை நம்பி 2 லட்சம் யார் கொடுப்பா? அப்படியே வாங்கினாலும் அது வட்டி தான். அந்த வட்டியை கட்டி நம்ம காலம் முச்சூட நம்ம காசு கரைஞ்சி போகுங்க.
நம்மாலும் 1,00,000 வரை ஈஸியாக சேமிக்க முடியும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் சேவ் பண்ணி பாருங்கள். ஈஸி மணி சேவிங் டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு 20 ரூபா, ரெண்டாவது நாள் 40 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 5 நாளைக்கு ஒரு முறை தான் நம்ம சேமிக்க போகிறோம். இது ரிப்பீட்டடில் தான் சேமிக்க போகிறோம். இதுக்கு மேலே என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 10 நாள் கூட கணக்கு வச்சு தொடர்ந்து 100 ரூபா, 110, 120 அந்த மாதிரி 120, 140 அந்த மாதிரி கணக்கு வச்சு சேமிச்சுக்கோங்க. நம்மளால் சேமிக்க முடியலை, எனக்கு வருமானம் குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க, நமக்கும் சேமிக்கணும்னு ஆசையாக இருக்குது, சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளாலையும் சேமிக்கிறதுக்கு முடியும். அந்த மாதிரி எடுத்து வச்சோம்னா 5 நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபா. அதே ரிப்பீட்டடில் திரும்பி சேர்த்தோம்னா திரும்பி 300 ரூபா. 10 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம்? 600 ரூபா சேர்த்துருக்க போகிறோம். நம்ம வந்து சின்ன சின்னதாக எடுத்து வைக்கிறோம். 10 நாளைக்கு இறுதியில் பாருங்கள், ஒரு 600 ரூபா நம்ம கையில் காசு இருக்குது. இதே அமௌண்ட்டை 5 நாளைக்கு 5 நாளைக்கு எடுத்து வச்சு நம்ம ரிப்பீட்டடில் சேர்த்தோம்னா 10 நாளைக்கு ஒரு முறை நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குன்னா 600 ரூபா இருக்கும். அதே ஒரு மாதத்துக்கு நம்ம சேவ் பண்ணோம்னா எவ்வளோ சேமிப்பு தொகை நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா 1800 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். 20 ரூபா 40 ரூபான்னு 5 நாளைக்கு ஒரு முறை தான் நம்ம எடுத்து வைக்க முடியும் போகிறோம். இது ஈஸியாகவே நம்மளால் எடுத்து வைக்கிறதுக்கு முடியுங்க. நான் எடுத்து வைக்கணுங்கிற குறிக்கோளோட எடுத்து வைக்கணும், சேமிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கணும். அந்த மாதிரி சேமிக்கும் போது ஒரு மாதத்தோட நம்ம சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. இதை வந்து அப்படியே வீட்டில் வச்சுருக்க கூடாதுங்க. இதை வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது குழு பணம் கட்டணும், இல்லை வட்டி பணம் கட்டணும், இல்லை ஸ்கூலுக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், வேன் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரினா நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா இந்த தொகை நான் சேமிப்பு தொகை மட்டும்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டியில் போடுங்க, இல்லை நகைச்சீட்டில் கொண்டு போய் கட்டி வச்சுருங்க. இப்போ விற்கிற விலைக்கு நம்ம 5 வருஷம் கழித்து 1 கிராம் 5 லட்சம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த ராக்கெட்டு வேகத்தில் நகை விலை போய்கிட்டே இருக்குது. உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். 1 இயர் மணி சேவிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 1800 ரூபா நம்ம சேமிக்கிறோம். அதே 12 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 21,600 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இந்த காசு நம்ம கொண்டு போஸ்ட் ஆஃபீஸில் போடும்போது ஒரு 200 ரூபா சேர்த்து 2000 ரூபாயாக போடுங்க. 2000 போட்டிங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு 50 ரூபா வட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு 2050 ரூபா அடுத்த மாதம் உங்கள் பேங்க்கில் ஏறும். அந்த அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த 2050 ரூபாய்க்கும் சேர்த்து ஒரு 25 ரூபா கணக்கு பண்ணி வட்டி போட்டிங்கன்னா 2075 ரூபா. அதுக்கு அடுத்த மாதம் அந்த 2075 ரூபாய்க்கும் சேர்த்து கூட்டு வட்டியாக நமக்கு வந்து பணம் வந்து பன்மடங்கு பெருகிட்டே இருக்குங்க. ஆனால் வீட்டிலேயே வச்சுருந்தா யாரும் ஒரு ரூபா சேர்த்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நமக்கு தேவைக்கு போக மீதம் இருக்கிற தொகையை கொண்டு போய் கண்டிப்பாக ஆர்டியில் போட்டு வைங்க. அந்த மாதிரி சேமிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இறுதியில் 21,600 ரூபாங்கிறது தோராயன அமௌண்ட்டாக ஒரு 22 to 23,000 நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதையே நம்ம ரிப்பீட்டடாக ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டியிலே போட்டு வச்சுட்டு வரோம், இல்லை கோல்டு சீட்டு கட்டுறோம், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வரோம். ஆனால் சேமிப்பில் இருக்கணும் அப்படிங்கிற அப்படி சேமிப்பில் தான் இருக்கணும். சேமிப்பில் இருக்கும்போது நம்ம 21,600 ரூபா ஒரு வருஷத்துக்கு சேமிக்கிறோன்னா 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியுங்க. சும்மா இருந்தால் யார் தருவா? 5 நாளைக்கு ஒரு முறை தான் சேமிக்கிறோம். 20 ரூபா, 40 ரூபா, 60 ரூபா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சேவிங் டிப்ஸை நான் யோசித்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சேமிக்கவே முடியலை அப்படின்னு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க யோசிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி சேமித்து வச்சா நம்ம கையிலேயே 5 வருஷம் கழிச்சு 1,00,000 ரூபா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை முடிக்கிறதுக்கோ, பிள்ளைங்க படிப்புக்கோ, ஒரு கடன் அடைக்கவோ, ஒரு வீடு இடம் ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்குங்க. இல்லை நம்ம கையில் 1,00,000 இருக்குது, இதையும் கொண்டு போய் திரும்பி பேங்க்லேயே டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம யாரையும் நம்பி இருக்க வேண்டியதில்லை, நம்ம கையிலையும் 10 ரூபாய் காசு இருக்குன்னு நினச்சி கூட நம்ம இருந்துக்கலாங்க. இதை வந்து 1,08,000 தான் வரும்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆடியில் வந்து கூட்டு வட்டி மூலம் நமக்கு இந்த பணம் பெருகி 1,00,000 டு 1.5 லட்சம் வரைக்கும் நமக்கு காசு கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சேமிப்பு தொகையை நம்ம 2000 2000 போட்டுட்டு வந்தோம்னா 1.5 லட்சம் வரைக்கும் நமக்கு காசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதை வந்து டெய்லி, மந்த்லி, வீக்லி யார் வேணாலும் சம்பளம் வாங்குறவங்க ஈஸியாகவே சேர்த்துடலாம். வீட்டில் இருந்தபடியே நம்மளாலும் நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு கொடுக்குற காசை வச்சு வார செலவு, மாத செலவு இதில் மிச்சம் பண்ணி கூட இந்த 2000 ரூபாய் எடுத்து வச்சு நம்ம ஆர்டி கட்டிட்டு வந்தோம்னா நம்மளாலே 1.5 லட்சம் வரைக்கும் சேமிக்க முடியுங்க. இன்றைக்கான சேமிப்பு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணி முடிச்சிட்டேன். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேவிங் டிப்ஸாகவும் இருந்தாலும் சரி, பெண்ணின் பெருமையாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒன்றாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.